நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by eduquest. Digital marketing துறையில் பல்வேறு விதமான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைந்த கட்டணத்தில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்க முடியும் வித் சர்டிஃபிகேட்டோட.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம எலக்ட்ரிக் மோட்டாரில் ரன் பண்ணக்கூடிய capacitor, அதாவது ஸ்டார்டிங்க்கு ரன்னிங்க்கு இதே போல் யூஸ் பண்ணக்கூடிய capacitor, இது பார்த்தீங்கன்னா உங்கள் panel board starter இல்லை சிங்கிள் பேஸ் மோட்டார் ஸ்டார்டரில் இதே போல் மோட்டரில் எல்லாமே நீங்கள் capacitor பார்த்துருப்பீங்க. இந்த capacitor பார்த்தீங்கன்னா எந்த லெவலில் இருந்தாலும் சரி, அதாவது டேமேஜாக இருந்தாலும் சரி, பஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ அதோட கெப்பாசிட்டி வேல்யூ வந்துட்டு கலரை வச்சு நம்ம தீர்மானிக்க முடியாது. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பொருள் அப்படின்ற பட்சத்தில் அழுக்கு இதே போல் படிஞ்சிருக்கும். ஸோ அதே நம்ம வந்துட்டு ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது ஒன்ஸ்னால் இப்போ இந்த கெப்பாசிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு, இதை வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட 5 வருஷமாக யூஸ் பண்ணாலும் புதுசு மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்கும்போது நம்ம எந்த கையும் படுறது கிடையாது, எதுவுமே கிடையாது. பேனல் போர்டில் ஒன்ஸ் கனெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிடும். இதனால் பார்த்தீங்கன்னா அங்கே டஸ்ட்டு இந்த மாதிரி எதுவுமே ஃபார்ம் ஆகாததுனால capacitor பார்த்தீங்கன்னா பார்க்குறது ரொம்பவே புதுசு போல தான் இருக்கும். ஸோ அது வந்துட்டு எத்தனை நாள் யூஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம வந்துட்டு யாருக்கும் தெரியாது. ஸோ அதே நேரத்தில் இது இருக்கக்கூடிய வேல்யூ என்ன அப்படின்றது யாருக்கும் தெரியாது. capacitor வந்துட்டு பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குன்ற பட்சத்தில் வேல்யூ முழுசாக இருக்கும் அப்படின்னு நம்மளால நம்பவும் முடியாது. capacitor அதே போல் பார்த்தீங்கன்னா இதே போல் அன்கண்டிஷனாக இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும் இதோட வேல்யூ வந்துட்டு நமக்கு என்னன்றது தெரியாது. ஸோ அதோட தரத்தையும் நிறத்தையும் வச்சு நம்ம வந்துட்டு capacitor எடை போட முடியாது. இதை செக் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. capacitor பார்த்தீங்கன்னா லோக்கலில் பலவிதமான மெத்தடில் செக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான மீட்ரு capacitor ஐ செக் பண்ணக்கூடிய மீட்டரை பயன்படுத்தி எப்படி இந்த கெப்பாசிட்டருக்கான வேல்யூ தெரிஞ்சுக்கிறது, எப்படி போயிருக்கா போகலையா அப்படின்றத புரிஞ்சுக்கிறது அப்படின்றது அந்த பதிவு. ஸோ இந்த பதிவு வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கிளாம் மீட்டர் தான் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு எல்லா மீட்டருக்கும் பொருந்தாது. மீட்டரில் நிறையா குவாலிட்டி இருக்குது. ஸோ இந்த மீட்டரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கெப்பாசிட்டன்ஸை செக் பண்ணக்கூடிய மீட்டர் இது. ஸோ இதோட பயன்பாடு என்ன அப்படின்றது எல்லாமே ஃபியூச்சரில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். இப்போ இந்த மீட்டரை பாருங்கள், நான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு capacitor செக் பண்ணலாம், லோடு செக் பண்ணலாம், மற்றபடி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே செக் பண்ணலாம். இப்போ வந்துட்டு capacitor செக் பண்ணுறதுக்கு இதில் வந்துட்டு கண்டினியூட்டி மோடுக்கு வந்துட்டு நம்ம ஆன் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மோடு வந்துட்டு கண்டினியூட்டியில் வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இந்த ரெட் கலர் பட்டனை அழுத்தும் போது NF அப்படின்றது இருக்கும். இந்த மெனு பார்த்தீங்க அப்படின்னா கெப்பாசிட்டரை செக் பண்ணக்கூடிய மெனு. இப்போ இந்த மெனு பார்த்தீங்கன்னா capacitor செக் பண்ணக்கூடிய மெனு. ஒரு சில capacitor மீட்டரில் capacitor செக் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலேயோ கெப்பாசிட்டரோட பவரை டிஸ்சார்ஜ் பண்ணாமல் நீங்கள் மீட்டரில் செக் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மீட்ரு வந்துட்டு பஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு capacitor வேல்யூ டிஸ்சார்ஜ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு செக் பண்ணினா கூட capacitor மீட்டர் வந்துட்டு மீட்டருக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது. அதே நேரத்தில் capacitor செக் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்துட்டு வேறு ஒரு வோல்டேஜே இருக்குது அப்படின்ற பட்சத்துலேயும் நீங்கள் வேறு மோடு வச்சாலுமே பஸ்ட் ஆகாது. ஸோ இந்த மீட்டர் ரொம்பவே அட்வான்ஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த capacitor இதை பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது லேபிள் வந்துட்டு 36ன்றது லேசாக தான் தெரியுது. ஸோ இப்போ வந்துட்டு இது லைவாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். நீங்கள் capacitor செக் பண்ணக்கூடிய வேல்யூவில் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ரெண்டு மெனுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்ப் போட்டு தான் செக் பண்ணணும். கிளாம்ப் இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு இப்படி கையில் வச்சு செக் பண்ணும்போது கூடுதலாக உங்களுக்கு ஒரு 2 பாயிண்ட் மட்டும் 2 பாயிண்ட் காட்டும். ஸோ அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் நார்மலாக வேறு ஒரு தாளை ஹோல்டு பண்ணி கூட செக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 36 சம்திங்கில் வருது. லூஸாக இருக்குது, அதனால் அப்படி வருது. 36 37 அப்படின்ற வேல்யூ ஷோ ஆகுது. ஏன்னா நம்ம கையில் செக் பண்ணும்போது உங்களுக்கு இதே போல் வேல்யூ வந்துட்டு வேரியேஷன் தெரியும். ஸோ முன்ன பின்ன பத்து பார்த்தீங்கன்னா ஓரளவு அக்யூரேட்டாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பேடில் வச்சு அமைக்க பிடிச்சிருக்கேன். இந்த மீட்டரை பொறுத்த வரைக்கும் வச்சிங்க அப்படின்னா இது வந்துட்டு வேல்யூ பார்த்தீங்கன்னா 32க்கு இருக்குது அப்படின்னா நமக்கு வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. நம்ம கையில் அமைக்க பிடிக்கும் போது 36 37ன்னு ஷோ ஆச்சு. இது ப்ராப்பராக செக் பண்ணால் கிளாம்பு லெக் வச்சு தான் செக் பண்ணணும். நம்ம வந்துட்டு இது மல்டி பர்பஸ்க்கு பயன்படுத்துறதுனால இந்த capacitor வந்துட்டு அப்படி பயன்படுத்துறதில்ல. இது நான் என்னோட அனுபவத்தில் பயன்படுத்துறது அப்படின்னா கையில் வச்சு ஹோல்டு பண்ணும்போது உங்களுக்கு வேல்யூ வந்துட்டு 0.2 முன்ன பின்ன வரும். இப்போ என் கையில் வந்துட்டு ஒரு ஈரத்தன்மை இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா வேல்யூ ரொம்ப அதிகமாக ஷோ ஆச்சு. இல்லை கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்ற பட்சத்தில் 2 தான் ஷோ ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்துட்டு எப்பவுமே capacitor கையில் ஹோல்டு பண்ணிக்கோங்க. இன்னொரு பகுதி வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பேனலில் ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு பிளாஸ்டிக் இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு ஹோல்டு பண்ணி இப்படி வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வேல்யூ வந்துட்டு சும்மா லாக் ஆகும்போது சுலபமாக எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா capacitor புதுசு. இப்போ இதோட வேல்யூ என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். நான் பெரும்பாலும் இதே போல் capacitor செக் பண்ணும்போது இந்த capacitor இப்படி இருக்குல்ல, இந்த கெப்பாசிட்டரில் இப்படி ஹோல்டு பண்ணி வச்சுருவேன். நமக்கு வந்துட்டு ஹோல்டு பண்ணுறதுக்கு வேறு இடத்துக்கு தேடிட்டு இருக்க தேவையில்ல. capacitor வெளியில் எடுத்து வைக்கும்போது இப்படி அழுத்திடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா 49.13 இருக்குது. வேல்யூ ஷோ ஆகலன்ற பட்சத்தில் நல்லா டைட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் லூஸ் இருந்தால் கூட சரியாயிடும். இது வந்துட்டு capacitor வந்துட்டு 50, பட் 49 சம்திங் தான் இருக்குது. இதில் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. ஸோ வேல்யூ வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாக குறையதெல்லாம் இருக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் யூஸ் பண்ணக்கூடிய capacitor. இந்த capacitor பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ இதில் ஷோ பண்ணியிருப்பாங்க. 100 to 120 mft அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம capacitor வேல்யூ எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம்.
இது capacitor பார்த்தீங்கன்னா 106 தான் வேல்யூ வருது. ஸோ இதில் சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 100 to 120 mft சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு 106 தான் வேல்யூ ஷோ ஆகுது. நமக்கு வந்துட்டு 120 வேல்யூமே ஷோ ஆகும். இங்கே வந்துட்டு ஷோ ஆகாமல் இருக்குது அப்படின்னா capacitor வந்துட்டு கொஞ்சம் பவர் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு running capacitor use பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ என்னவோ அதே ஷோ ஆகும். அதே போல் starting capacitor use பண்ணும்போது லாஸ்ட்டாக எண்டு வேல்யூ என்னவோ அந்த எண்டு வேல்யூ உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஷோ ஆகும். இது வந்துட்டு எண்டு வேல்யூ வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு டார்க் கொடுத்து திரும்ப ஐடியல் ஆகும்போது இந்த வேல்யூவில் ஐடியல் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா capacitor வந்துட்டு செக் பண்ணும்போது இதை நீங்கள் கவனிக்க வேண்டியது நிறைய இருக்குது. இங்கே கீழே தோன்றக்கூடிய வேல்யூ மட்டும் நீங்கள் கவனிக்கக்கூடாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா NFM அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. இது வந்துட்டு நீங்கள் நார்மலாக செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா uf இந்த மாதிரி வேல்யூ சேஞ்ச் ஆகும். இதில் வந்துட்டு mft இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்துட்டு நேனோ ஃபேரட் அப்படின்றத NFன்னு சொல்லுவாங்க. நேனோ ஃபேரட்னா சின்ன சின்ன எலக்ட்ரானிக் காம்பனண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா நேனோ ஃபேரடு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டிலே சொல்லியிருப்பாங்க MF அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா uf MF இந்த மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் லைவாக ஒன்ஸ் செக் பண்ணுறேன். இதை நீங்கள் செக் பண்ணும்போது இப்போ நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்களா தெரியும் அது என்ன வேல்யூ ஷோ ஆகுது அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரோட ரெண்டு வேல்யூ நான் வந்துட்டு பின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா uf அப்படின்றது ஷோ ஆகுது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா MFன்னு இருக்கும். அது வந்துட்டு மைக்ரோ ஃபேரடு. மைக்ரோ ஃபேரடுன்றது எப்படின்னா சின்ன சின்ன கெப்பாசிட்டருக்கு செக் பண்ணக்கூடிய வேல்யூவில் அதுவும் வரும். ஸோ அது எல்லாமே நீங்கள் கவனிக்கணும். இங்கே தோன்றக்கூடிய வேல்யூ மட்டுமே நீங்கள் கவனிச்சுட்டு இதுதான் இதோட வேல்யூ அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. மேலே இங்கே என்ன ரீடிங் காட்டுது, யூஎஃப்ஓ என்எஃப்ஓ எம்எஃப்ஓ அப்படின்றது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணணும். பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கெப்பாசிட்டரை வந்துட்டு இங்கே தெரியக்கூடிய கலரை வச்சோ அல்லது பொருளை வச்சோ நீங்கள் எடை போட முடியாது. ஸோ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர்னு வேறு விதமாகலாம் செக் பண்ணலாம். ஸோ அதெல்லாமே எப்படி செக் பண்ணிவிட்டு அது ஒரு ஐடென்டிக்கு வர முடியும் அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக படிப்படியாக பார்ப்போம். இந்த வீடியோ வந்துட்டு கெப்பாசிட்டரை பற்றி எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு capacitor மீட்ரு இருக்கவங்க, அதாவது நீங்கள் எல்லா மீட்டர்லேயும் இந்த capacitor செக் பண்ணுற மோடு இருக்காது, ஒரு குறிப்பிட்ட மாடலுக்கு இதுதான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்துட்டு ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து வாங்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு capacitor மட்டுமே செக் பண்ணுறதுக்கு மீட்ரு இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மீட்ரு கிட்டத்தட்ட 3500 ரூபா 4000 ரூபாய் வரும். ஸோ நீங்கள் தனித்தனியாக செக் பண்ணுறதுக்குன்னு மீட்டர்னு வச்சிருக்கும் போது உங்களுக்கும் வந்துட்டு பையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாமே சிரமமாக இருக்கும். அந்த இதில் பார்க்கும்போது இந்த மீட்ரு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். இப்போ என் கையில் நான் வச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதோட நீளம் அகலத்தை மீட்ரு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் உங்களுக்கு பார்க்கும்போது வியூவில் தெரியும். மீட்ரு எவ்வளோ தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும் மீட்ரு. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம எல்லா விதமான பயன்பாடுகளுமே செய்ய முடியும். ஸோ இந்த மீட்டரை வந்துட்டு ஃபியூச்சரில் வந்துட்டு ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் வந்துட்டு பல விதமான பயன்பாடுகள் இருக்குது. இது ஒரே பதிவில் பதிவு பண்ண முடியாது. இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ ஃபியூச்சரில் பலவிதமான பயனுள்ள அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.